அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. பிர்அவுன் மற்றும் அவனை சார்ந்தோரின் அழிவு. பிர்அவுனின் கொடுமைகள் அதிகரிக்கவே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், எனது அடியார்களை அழைத்து கொண்டு இரவோடு இரவாக வெளியேறுவீராக என கட்டளை பிறப்பித்தான். அந்த கட்டளையின்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மக்களுடன் வெளியேறினார்கள். இதனை அறிந்த பிர்அவுன் தனது ஆட்கள் ஒருவர் விடாமல் அனைவரையும் ஒன்று திரட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரை பின்பற்றுவோரையும் கருவறுப்பதற்காக பின்தொடர்ந்து சென்றார்கள். அந்த சமயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை பின்பற்றியோரும் தங்களுக்கு முன்னே கடலையும் பின்னே பிர்அவுனின் படையாரையும் சந்திக்க வேண்டிய நிர்கதியான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார்கள். இந்த சூழலால் அஞ்சிய தமது மக்களை பார்த்து, பயப்படாதீர்கள், என்னுடைய இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் நம்மை காப்பாற்றுவான் என்ற சத்திய வார்த்தைகளால் தமது மக்களை திடப்படுத்தினார். அச்சமயம் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, உமது கைத்தடியால் கடலை அடித்து அதில் காய்ந்த பாதையை ஏற்படுத்துவீராக என கட்டளை பிறப்பிக்க, அதன் அடிப்படையில் செயல்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடல் இரண்டாக பிளந்து காய்ந்த பாதை தென்பட்டது. அதன் வழியாக அவரும் அவரது சமூக மக்களும் காப்பாற்றப்பட்டார்கள். பின்தொடர்ந்து வந்த பிர்அவுனும் அவன் சார்ந்தவர்களும் மூழ்கடிக்கப்பட்டார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தாறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ரெண்டாம் டு ஐம்பத்தாறாவது வசனத்தில் கூறுகிறான், என் அடியார்களை இல இரவில் அழைத்து செல்வீராக, நீங்கள் நிச்சயமாக எதிரிகளால் பின்தொடரப்படுவீர்கள் என்று மூசாவுக்கு அறிவித்தோம். ஆள் திரட்டுவோரை பல நகரங்களுக்கும் பிர்அவுன் அனுப்பினான். அவர்கள் சிறிய கூட்டத்தினரே, அவர்கள் நமக்கு கோபத்தை ஏற்படுத்துகின்றனர். நாம் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியவர்கள் என்றான். மேலும் அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தாறாவது அத்தியாயத்தில் அறுபது டு அறுபத்தி ஏழாவது வசனத்தில் கூறுகிறான், காலையில் அவர்களை பின்தொடர்ந்தனர். இரு கூட்டத்தினரும் நேருக்கு நேர் பார்த்து கொண்ட போது, நிச்சயமாக நாம் பிடிக்கப்பட்டு விட்டோம் என்று மூசாவின் சகார்கள் கூறினர். அவ்வாறில்லை, நிச்சயமாக என்னுடைய என் இறைவன் இருக்கிறான், நிச்சயமாக அவன் எனக்கு வழி காட்டுவான் என்று அவர் கூறினார். உமது கைத்தடியால் கடலில் அடிப்பீராக என்று மூசாவுக்கு அறிவித்தோம். உடனே அது பிளந்தது. ஒவ்வொரு பிளவும் பெரும் மலை போல் ஆனது. அங்கேயே மற்றவர்களையும் நெருங்க செய்தோம். மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். பின்னர் மற்றவர்களை மூழ்கடித்தோம். நிச்சயமாக இதில் சான்று உள்ளது.
அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வோராகவே இருக்கவில்லை. மேலும் அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தெட்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தேழு டு எழுபத்தொம்போதாவது வசனத்தில் கூறுகிறான், எனது அடியார்களை அழைத்து செல்வீராக, கடலில் அவர்களுக்காக ஈரமில்லாத ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பீராக. பிடிக்கப்பட்டு விடுவதை பற்றி பயப்படாதீர், வேறு எதற்கும் அஞ்சாதீர் என்று மூசாவுக்கு அறிவித்தோம். பிர்அவுன் தனது படையேறினருடன் கடலில் மூட மூட வேண்டியது அவர்களை மூடிக்கொண்டது. பிர்அவுன் தனது சமுதாயத்தை வழி கெடுத்தான், நேர் வழி காட்டவில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் பிர்அவுனுடைய உடல் எப்படி பாதுகாக்கப்பட்டதுன்னு என்று பார்க்கலாம்.